ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பரோட்டாவும் கடலை குருமாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு மைதா தான் எடுத்திருக்கேன். மாங்காய் மைதான்னு கேளுங்க, பரோட்டாக்காண்டியே இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சால்ட்டும் சர்க்கரையும் போட்டிருக்கேன். இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் மூடி வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சால் நல்லா சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம குருமாக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் அரை மூடி, கடலை ஒரு மூணு ஸ்பூன், இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இந்த மாவு இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது குருமா ரெடி பண்ணலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் பொடியாக ஒன்று தான் நறுக்கியிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி ரெண்டு பழம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வந்து உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். ஒரு மூணு நிமிஷம் வைங்க.
இப்போ மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வாசம் கொஞ்சம் கொதித்து மசாலா வாசம் கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சோம்ல அந்த விழுதை இதில் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி வேணுன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உப்பு பார்த்துக்கலாம். இது மூட அவசியம் இல்லை, நீங்கள் கொதிக்க அப்படியே விடலாம். ஏன்னா கடலை தேங்காயெலாம் போட்டிருக்கனால பொங்கி ஊற்றிடும். கொஞ்சம் மூடாமல் வச்சு கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், வாசமே நல்லாயிருக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நம்ம கொஞ்சம் சிம்லேயே வச்சு கொதிக்க விடலாம். சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா திக்னஸாகவும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை சிம்மில் வச்சுட்டு பரோட்டா போடுறது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போது நம்ம பரோட்டா எப்படி போடுறதுன்னு பார்க்க காமிக்கிறேன். மாவை கொஞ்சம் பால் மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கல்லில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க.
இந்த மாவை வச்சு லைட்டாக மெலிசாக தேய்ங்க, ஃபுல் ரவுண்டாக தேய்ங்க. இப்போது நடுவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே அடுக்கடுக்காக அப்படியே மடித்து விடுங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போது ரோல் ரோல் மாதிரி சுற்றிக்கலாம். நம்ம அடுக்கடுக்காக மடிக்கணும். அந்த விசிறிக்கு மடிப்போம் தெரியுங்களா பேப்பரில், அந்த மாதிரி மடிக்கணும். இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் கட்டை வச்சு லைட்டாக தேய்ங்க. நல்லா சிம்மில் வச்சதுனால நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது, வாசமும் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம தேய்ச்சி வச்சுருக்கோம். லைட்டாக தேய்ங்க, ரொம்ப அழுத்தம் கொடுக்காம தேய்ங்க. அதே மாதிரி நீங்கள் கையிலையும் கட்டையில் தேய்க்காமல் கையிலையும் லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடலாம். அது என்னன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அதனால் உங்களுக்கு எப்படி வசதியாக அப்படி தேய்ச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தவாவில் போட்டோம். நீங்கள் எப்பயுமே போடும்போது எண்ணெய் ஊற்றாதீங்க, திருப்பி போட்டதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. பரோட்டா பரோட்டாதுனால நான் சொல்கிறேன். இப்போது ஆயில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நாலா பக்கட்டும் திருப்பி விடுங்க. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், பரோட்டா சூப்பராக வந்திருக்கு. இந்த சிவப்பாக இருக்குது பாருங்கள். அது ஏன்னா அந்த சர்க்கரை போட்டோம்ல, அதனால தான் அந்த சிவப்பு கொடுத்துருக்கு. இந்த பரோட்டாவுக்கு மெயினாக சர்க்கரை போட்டிங்கன்னா அந்த சிவப்பு நிறம் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி சுற்றி சுற்றி போட்டு எடுக்கணும். இப்போது நம்ம இதை எடுத்து அடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ அடிக்கலாம். அந்த சூடோடே அடித்தா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த பக்கட்டும் கையை வச்சு நல்லா அடிக்கணும். நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் பரோட்டா சாப்பிட போகிறேன். கையில் எடுக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பரோட்டா. கட்டாயமாக இந்த அளவுகளோடு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.